எல்லாருடைய குறிக்கோளும் ஒண்ணுதான் இப்போது இருக்கக்கூடிய இந்த விடியா ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோள்ல தான் எல்லாருக்கும் இருக்கு அது டிடிவி அண்ணனுக்கும் இருக்கு விஜய்க்கும் இருக்கு எல்லாருக்குமே இருக்கு பாஜக அதிமுக எல்லாருமே அதை தான் நோக்கி பயணப்படுறாங்க அதனால இவங்க எல்லாருமே சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில செயல்படுறது தான் சிறப்பா இருக்கும் அதுதான் சரியா வரும் விஜய் அவர்கள் தலைமையில ஒரு கூட்டணி அப்படிங்கறது வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அது சரியா வராது அப்படின்னு நினைக்கிறேன் விஜய் கட்சியில வந்து அவருக்காக துணை நிக்கிறவங்க கரூர் மக்கள் கூட அவங்க கூட இருக்கிறாங்க ஆனா அவர் கட்சியில இருக்கிறவங்க அவர் கூட இருக்கிற மாதிரி தெரியல இன்னொன்னு இத சொல்றது நான் கொஞ்சம் ஜாடமாடையா சொல்றேன் விஜய சுத்தி இப்ப இருக்கக்கூடிய சகவாசங்களை கட் பண்ணிட்டு அவர் வந்து கொஞ்சம் முன்னெடுத்து வைக்கணும் இல்ல இல்ல நான் வந்து இவ்வளவுதான் சொல்றேன் அது ஆணோ பெண்ணோ அதெல்லாம் கூட நான் சொல்லல அவர் வந்து சுயமா முடிவெடுத்து மக்களுக்காக ஒரு தலைவனா வெளியே வந்து செயல்படணும் ஏன்னா இப்ப அவருக்காக அவர் மேல வச்ச நம்பிக்கைய கொஞ்சம் கூட போகாம கரூர்ல நிறைய இழப்புகளை சந்தித்த மரணத்தை சந்தித்த குடும்பங்கள் கூட விஜய் மேல இருக்கிற நம்பிக்கையை இழக்கல பிள்ளைய இழந்தவங்க கூட விஜய மேல இருந்த நம்பிக்கையை இழக்கல அதுக்கு அவர் வந்து அந்த நம்பிக்கைக்கு அவர் கண்டிப்பா ஏதாவது செஞ்சு ஆகணும் இப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறது எதனால அப்படிங்கிறதுக்கு நாலு விதமா இன்னும் நாலாயிரம் விதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பேச்சையெல்லாம் எல்லாம் உடைச்சு அவர் வெளியே தான் சரியா இருக்கும் கண்டிப்பாக ஆந்திராவின் உதாரணத்தை எடுத்துக்கொண்டு பவன் கல்யாணுடைய முன்னுதாரணத்தை எடுத்துக்கொண்டு அவர் மாற்றத்துக்காக ஒரு படை வீரராக படை தளபதியாக தளபதி விஜய் அவர் மாற்றத்துக்கான தளபதியாக செயல்பட வேண்டுமே தவிர அவரே வந்து தலைவர் ஆகணும் அப்படின்னு இந்த சமயத்துல ஆஹ் அதை விட மாற்றத்துக்கு அவர் உறுதுணையா இருக்கிறது சிறப்பா இருக்கும்